இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள்ல எந்தெந்த ராசிக்கெல்லாம் நல்லா இருக்குங்க சார்?
அர்த்தி கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. இந்த குரு வக்கரமாக மாறுறது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரங்கள்ல பொதுவாகவே அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டைமிங்னு சொல்ல முடியாது. பொதுவாகவே குரு வக்கரமாக மாறுகிறதுன்னா ஜாதகத்துல இயல்பாகவே ஒரு சில கிரகங்கள் வக்கரமா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சனி வக்கரமா இருக்கணும். அப்படி இல்லையா வேற முக்கியமான கிரகங்கள் நல்ல கிரகங்கள் ஏதாவது வக்கரமா இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா அது நல்லது பண்ணும். இல்ல ஜாதகத்திலே குரு வக்கரமா இருக்குன்னா அவங்களுக்கு நடக்க வேண்டிய பல நல்ல காரியங்கள் இப்போ நடக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதியிலிருந்து நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நாலு மாசம் குரு வக்கரமாகவே இருக்கிறது. நாலு மாசம் குரு வக்கரமா இருக்கு. இப்படி இருக்கும்போது பொதுவாகவே இந்த மிதுனத்துல இந்த ஒரு குரு வக்கரமாக மாறுகிறது. இப்ப கடகத்துக்கு போய் அதிச்சாரமாக கடகத்துல கரெக்டா பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு போய் அங்கிருந்து ரிட்டர்ன் வக்கரமாக மறுபடியும் மிதுனத்துக்குள்ள வர்றாரு. ஸோ இதுல மெயின் விஷயம் என்னன்னா, நம்ம சேனல்ல கூட ஒரு டுவெல் டேஸ் இருபத்தி ஒரு நாள் வந்து நிறைய நல்ல விஷயம் பண்ணணும்னு சொல்லி ஷார்ட்ஸ் எல்லாம் பேசியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த வக்கரமே மாறுகிறது. அந்த வக்கரம் மாறும் பொழுது பொதுவாகவே நிறைய இடங்கள்ல புது புது விஷயங்கள் கண்டுபிடிப்புகள் ஏற்படும். அதனால் டவுன் the line ஒரு next one and half year ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே மாசத்துக்குள்ள கண்டிப்பாக cardio cardio vascular treatment, cardiology சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய ஒரு புரட்சி இல்லைன்னா அதுக்கு ஒரு பெரிய ஒரு நிறைய பேருக்கு பிளாக்கு ஸ்டண்ட் எல்லாம் வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் இல்லாமல் சின்னதாக ஏதோ ஒரு மாத்திரை மருந்து இன்ஜெக்ஷன் போட்டோன்னே அந்த ப்ராப்ளம் சரியாயிடுங்கிற மாதிரி ஒரு கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட்ல ஒரு பெரிய புரட்சி இருக்கக்கூடிய ஒரு இந்த கார்டியோ பேஸ்டு பேசிக்கலாக heart based disease இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பிளாக்ஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ஸ்டண்ட் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ரோபோட்டிக்ஸ்லாம் இல்லாமல் கூட ஒரு சின்ன ஒரு மருத்துவம் ஒன்று புதுசாக கண்டுபிடிக்க போகிறாங்க.
Okay okay okay
அது ஒரு பெரிய புரட்சியாக இருக்க போகுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் மேக்குள்ள கண்டிப்பாக அது நடக்கும். அதோட ஆரம்பம் ஏன் இப்போ சொல்றோம்னா, குரு எப்போ வக்கரமாக இருக்கிறாரோ அப்போதான் கண்டுபிடிப்புகள் நடக்கும்.
ஓகே அதான் லாஸ்ட் இயர் கூட நீங்கள் கேன்சருக்கு மெடிசன் கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அதே மாதிரி நடந்துச்சு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
வாழ்த்துக்கள் சார்.
ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த குரு வக்கரமாக மாறும்பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து எந்தெந்த ராசிகள் குரு வக்கரமாக இருக்கும் பொழுது நல்லா இருக்கும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதில் மெயினாக பார்க்கும்பொழுது இப்போ டைம் பீரியட்ல துலாம், தனுசு, கும்பம் இவங்களுக்கெல்லாம் வந்து பேசிக்கலா குரு ஒருவேளை ஜாதகத்திலே வக்கரமா இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மைகள் மட்டுமே செய்யும். பல நாளா கல்யாணம் ஆகல, பல நாளா குழந்தை பிறக்கல, பல நாளா பிரச்சனை, அந்த பல நாளா விஷயங்கள்லாம் டக்குன்னு ஒரு மூணு நாலு மாசத்துல நடந்துருமான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஒரு பெரிய அரசியல் தலைவர், தமிழ்நாட்டுல பேர் சொன்னா சொல்லக்கூடிய தலைவர் தலைவர் எம்எல்ஏ ஆகி ஜஸ்ட் ஒரு ஆறு மாசத்துல அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டார். அந்த அளவுக்கு ஒரு ஸ்தான பிராப்தம் இருக்குன்னா ஜாதகத்துல வக்கரமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் பொதுவாகவே ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ அப்படி பார்க்கறச்சே நம்மளுடைய இப்ப டைம் பீரியட்ல குரு வக்கரமாக மாறுவது மிகப்பெரிய நல்ல விஷயங்களை பண்ணும். இயல்பாகவே ஜாதகத்துல மினிமம் ஒரு கிரகம் வக்கரமா இருக்கணும். எங்க இருக்கணும் அந்த கிரகமா வக்கரமா இருக்கிறது எந்த இடத்துல இருக்கணும்னு பார்த்தோம்னா மெயினா ஒண்ணு உங்களுக்கு மிதுனத்திலே இருக்கணும், இல்லையா கும்பத்தில் இருக்கணும், இல்ல தனுசுல இருக்கணும், அப்படியே துலாத்தில் இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா நல்லது பண்ணும். ஒருவேளை இதே இடத்துல சனியா வக்கரமா இருந்ததுன்னா, சனி ஒருவேளை ஜாதகத்திலே சுய ஜாதகத்திலே வக்கரமா இருந்ததுன்னா கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது பண்ணும். ஸோ அதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், தைரியமா இருக்கும்.
சார், இப்போ குரு வக்ர பயிற்சிக்கான பன்னிரெண்டு ராசிக்கான ராசி பலன்கள் பார்த்துடலாம்.
பார்த்தலாம்.
மகர ராசிக்கான பலன்களை சொல்லுங்க சார்.
அதாவது மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம், பல பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தொண்டைக்கு கீழே இருக்கும். தொண்டைக்கு மேல எப்பவுமே நீங்க சந்தோஷமாவே பிஹேவ் பண்ணிட்டு இருப்பீங்க. லைஃப் ஃபுல்லாவே இப்படிதான் இருப்பீங்க. உங்களுடைய சந்தோஷம் அப்படிங்கிறது உங்க வேலை. ஸோ உங்க சந்தோஷம் அப்படிங்கிறது உங்களுடைய கடன் நீக்குவது, கடன்ல இருந்து வெளியே வருவது, எந்த ஒரு பழியும் நாம் சுமக்காமல் இருப்பது, எந்த பிரச்சனைக்குள்ளேயும் போகாமல் இருப்பது. இந்த ஆறாம் இடத்துல எப்ப குரு வருதோ தேவையில்லாத வம்பு தும்புலாம் கடந்த ஒரு ஆறு ஏழு மாசமா பார்த்துட்டு இருப்பீங்க. அது ரொம்ப முக்கியமா நம்ம அதாவது நம்ம பேர் நல்லதா இருந்தாலும் வேணும்னு ரிப்பேர் பண்ணணும்னு நிறைய பேர் சுத்துவாங்க. அதெல்லாம் இப்போ தவிடுபடி ஆகக்கூடிய ஸ்தானம். அதனால நல்ல பேர் வாங்கக்கூடிய ஸ்தானம். நிறைய பேருக்கு வேலையில ஒரு சின்ன ப்ரமோஷன், ஒரு சின்ன சலுகை, நல்ல வேலை கிடைக்கிறது, டிபார்ட்மெண்ட் மாறுறது, அந்த வேலையில் இருக்கக்கூடிய எடுபடி தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் இப்ப கிளியர் ஆயிடும். கூட இருக்கிறவங்களை யாரோ ஒருத்தர் நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க, அது இப்போ சரியாயிடும். நிறைய பேர் இப்போ வாடகை வாங்கக்கூடிய பிராப்தம். ஒரு வீடை சும்மா கட்டி வச்சிருப்பீங்க, எந்த பிரயோஜனமும் வந்து இருக்காது. இப்போ அந்த வீட்டுக்கு மேல வந்து குடி வச்சு அந்த குடி மூலியமா உங்களுக்கு வருமானம், அந்த குடியிருப்புன்னு சொல்லுவோம், அதாவது உங்களுடைய டெனன்ட் மூலியமா உங்களுக்கு வருமானங்கள் வரும். ஒரு சில பேர் பத்திரங்கள் பதிவது, லீஸ் பத்திரம் மாதிரி ஒண்ணு போடுவீங்க ஒரு நாலு மாசத்துல, நான் சொல்றது நவம்பர்ல இருந்து மார்ச்சுக்குள்ள அந்த பத்திர பதிவுங்கிறது ஒண்ணு நடக்கும். என்னதான் ரொம்ப நாளா வந்து ஹெல்த் இஷ்யூ வந்துட்டு இருந்தாலும் அந்த ஹெல்த் இஷ்யூங்கிறது இடமாற்றம் செய்யும் போது அந்த ஹெல்த் இஷ்யூக்கு சால்வ் ஆகும். இவ்வளவு நாளா ஒரே இடத்துல உட்காந்து என்ன பண்றதுன்னு தெரியாம இல்ல ஒரே டாக்டரை பார்த்துட்டு இருக்கும் போது இருக்கக்கூடிய பிரச்சனை எப்போ ஒரு இடம் மாறுறமோ அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும். அந்த பிரச்சனை சால்வ் ஆனவுடனே மறுபடியும் அதே வீட்டுக்கு வந்துடலாம், இல்ல அதே ஒரு ஸ்தானத்துக்கு வந்துடலாம் நீங்க. அதனால நிறைய நல்ல விஷயங்கள் தாராளமா நடக்கும். நிறைய பேருக்கு இப்போ பசங்கனால கையில பணம் காசு வரும். பசங்க வந்து பணம் காசுன்னு கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க, ஆனா முடியாம இருக்கும். இப்போ பணம் காசுனால இருக்கக்கூடிய அந்த சங்கடங்கள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு ரொம்ப நாளா தள்ளிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேஸ், அதெல்லாம் இப்போ பட்டு பட்டு பட்டுன்னு சால்வ் ஆகும். அதனால நிறைய பேருக்கு நல்ல விஷயம் நடக்கும். உட்காந்து பேசி பல பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய ஸ்தானம், எதிரியே கொஞ்சம் கம்மியாகக்கூடிய ஸ்தானம், கொஞ்சம் நம்ம சைட்ல பலம் இருக்குங்கக்கூடிய ஒரு ஸ்தானம். நிறைய பேருக்கு இந்த டைம் பீரியட்ல ஒரு பெரும் பணத்தை நீங்க எதிர்பார்க்குறீங்க. அந்த பெரும் பணம் கண்டிப்பாக வந்து சேரும். ஒண்ணு நிலத்தை வைத்தோ வீட்டை வைத்தோ இல்ல வேற எங்கேயோ வர வேண்டிய லோனா இருக்கலாம், எதிர்பாராது வரக்கூடிய ஒரு பணமா இருக்கலாம், இதெல்லாம் வரும். ஸோ இவ்வளவு நாள் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய டைம் பீரியட் வந்து இப்போ நல்லா இருக்கு. ஸோ இந்த டைம் வந்து உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் வராது. இந்த நாலு மாசத்துல எந்த கடனை க்ளோஸ் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா க்ளோஸ் ஆகும். எந்த ரோகத்தை எந்த நோயை நம்ம கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நோய் கட் ஆகும். ஸோ நல்ல மாற்றங்கள், அசாத்தியமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். என்ன பண்ணணும்? சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் எழுபது. மெயின் தன்வந்திரி வழிபாடு. தன்வந்திரியை மனசார வணங்கணும். முடிஞ்சா ஒரு துளசி மாலை கொண்டு போய் போட்டுவாங்க. மகரத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, டாப் கிளாஸா இருப்பீங்க. சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.